வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க், அதாவது TMB பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க அனுப்புன ரிப்போர்ட்ஸ், பேங்கோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ், அப்புறம் அனலிஸ்ட் நோட்ஸ் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். இதுல ஒரு அனலிஸ்ட் ரிப்போர்ட்ல ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு கொடுத்திருந்தாங்க, உறங்கும் பீமன் விழித்தெழுகிறான் அப்படின்னு. அதாவது ஸ்லீப்பிங் ஜெயண்ட் வேக்கிங் அப். ஒரு நூற்றாண்டு காலமா ரொம்ப அமைதியா பழமைவாதமா இருந்த ஒரு வங்கி திடீர்னு அசைய ஆரம்பிக்குது. இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இந்த அசைவு நிஜமாவே ஒரு விழிப்பு தானா, இல்ல சும்மா தூக்கத்துல புரண்டு படுக்கறாங்களான்னு கண்டுபிடிக்கிறது தான்.
இதுல சுவாரஸ்யமான முரண்பாடு என்னன்னா, இது ரொம்ப பாதுகாப்பான மெதுவான வளர்ச்சியை கொண்ட ஒரு வங்கியா தான் பார்க்கப்பட்டு வந்திருக்கு. ஆனா சமீபத்திய காலாண்டு முடிவுகள் ஒரு வேற கதையை சொல்லுது. இரட்டை இலக்க வளர்ச்சி, புதிய கிளைகள்னு வேகம் எடுத்திருக்காங்க. இந்த மாற்றம் ஒரு தற்காலிகமானதா அல்லது ஒரு புதிய நிலையான வளர்ச்சிக்கான தொடக்கமா? இதுதான் இன்னைக்கு நாம அலச போற மில்லியன் டாலர் கேள்வி.
சரி, அப்போ அந்த புதிரின் முதல் பகுதியிலிருந்து ஆரம்பிக்கலாம். அனலிஸ்ட் ரிப்போர்ட் படி TMBயோட பங்குகள் அதோட போட்டியாளர்களான கரூர் வைசியா வங்கி, சிட்டி யூனியன் வங்கி மாதிரி வங்கிகளை விட ரொம்ப மலிவா ட்ரேட் ஆகுது. அதோட புத்தக மதிப்புல வெறும் 0.8 மடங்கு விலையில தான் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா வங்கியோட நிதி நிலை ஒரு இரும்பு கோட்டை மாதிரி இருக்கு. வாராக்கடன் ரொம்ப கம்மி, மூலதனம் தேவைக்கு அதிகமா இருக்கு. இது எனக்கு புரியல. ஒரு பக்கம் பங்கோட விலை ரொம்ப கம்மி, இன்னொரு பக்கம் கம்பெனி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இது ஏன் இப்படி?
இதுதான் இந்த வங்கியோட மொத்த கதையும். நீங்க கேட்ட பிபி, அதாவது பிரைஸ் டு புக் ரேஷியோ 0.8ங்கிறதுக்கு எளிமையா ஒரு உதாரணம் சொல்றேன். 1 கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு வீட்டை யாராவது உங்களுக்கு 80 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதுதான் இந்த நிலைமை. சந்தை இந்த வங்கியோட உண்மையான மதிப்பை விட குறைவா மதிப்பிடுது. அதுக்கு காரணம், இத்தனை வருஷமா இது ஒரு வளர்ச்சியே இல்லாத வங்கின்னு சந்தை முடிவு பண்ணிடுச்சு. அதனால அதோட பங்குகளை வாங்க ஆள் இல்ல.
ஓகே, அப்போ சந்தை இத ஒரு மெதுவான ஆமைன்னு நினைக்குது. ஆனா அதோட நிதிநிலை ஒரு ரேஸ் குதிரை மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க. அந்த நிதிநிலை பலத்தை கொஞ்சம் விளக்க முடியுமா? கேபிட்டல் அடிக்குவசி ரேஷியோ, அதாவது CAR 31%னு சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ, அதாவது மூலதன போதுமான விகிதம்ங்கிறது ஒரு வங்கியோட பாதுகாப்பு கவசம் மாதிரி. ரிசர்வ் வங்கியோட விதிமுறைப்படி ஒரு வங்கி குடுக்கிற ஒவ்வொரு 100 ரூபாய் கடனுக்கும் அவங்க கையில குறைஞ்சபட்சம் 11.5 ரூபாய் மூலதனம் இருக்கணும். ஆனா TMB கிட்ட சுமார் 31 ரூபாய் இருக்கு. இது கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகம். எளிமையா சொன்னா அவங்க ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான நிலையில இருக்காங்க.
ஒரு நிமிஷம். தேவைக்கு அதிகமா மூலதனம் இருக்கிறது நல்லதுதானா? அது ஒரு பலவீனமாகவும் பார்க்கலாமே. கையில இருக்கிற காசை வச்சு புதுசா கடன் கொடுத்து தொழில்ல வளராம சும்மா வச்சிருந்தா அது திறமையின்மை ஆகாதா?
மிக சரியான கேள்வி.
இது ஒரு இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தி மாதிரி. ஒரு பக்கம் இது அவங்க எவ்ளோ பாதுகாப்பானவங்கன்னு காட்டுது. இன்னொரு பக்கம் நீங்க சொல்ற மாதிரி அந்த மூலதனத்தை அவங்க சரியா பயன்படுத்தலைங்கிற விமர்சனமும் இருக்கு. ஆனா இப்ப அதோட அர்த்தம் என்னன்னா, அவங்க கையில ஒரு ரூபா கூட புதுசா முதலீடு திரட்டாம அவங்களோட மொத்த கடன் புத்தகத்தையும் இரட்டி பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பயன்படுத்தப்படாத சக்தி அவங்க கிட்ட இருக்கு.
சரி, இந்த சக்தி வாய்ந்த ஆனா மெதுவான வங்கி தன்னை எப்படி விவரிக்குது? அவங்க ஒரு ஃபைஜிட்டல் வங்கின்னு சொல்றாங்க. அதாவது பிசிக்கல் கிளைகளும் டிஜிட்டல் சேவைகளும் இணைந்தது. அவங்களோட கடன் புத்தகத்துல 94.6% சில்லறை, விவசாயம், சிறு மற்றும் குறு தொழில்களுக்கு போகுது. அதை விட முக்கியமா 99% கடன்கள் தங்கம் அல்லது சொத்து மாதிரி ஏதாவது ஒரு பிணையத்தோட தான் கொடுக்கப்படுது. ரொம்ப பழைய ஸ்டைல், ஆனா பாதுகாப்பான ஸ்டைல்.
ஆமா, ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வங்கியோட உண்மையான பலம் அதோட டெக்னாலஜியோ கடன் கொள்கையோ இல்ல. அதோட உண்மையான பலம் நாடார் சமூகத்தோடு இருக்கிற ஆழமான வேர்கள் தான். இதனால அவங்களுக்கு கிடைக்கிற வைப்புத் தொகைகள் ஸ்டிக்கி லயபிலிட்டி வகையை சேர்ந்தது. அதாவது பசை மாதிரி ஒட்டிக்கொள்ளும் டெபாசிட்கள். வட்டி விகிதம் கொஞ்சம் ஏறுனாலும் இறங்குனாலும் இவங்களோட வாடிக்கையாளர்கள் வங்கியை விட்டு போக மாட்டாங்க. இந்த சமூக நம்பிக்கை தான் அவங்களோட ரகசிய ஆயுதம். மத்த வங்கிகள் பாதுகாப்பில்லாத தனிநபர் கடன்களை நோக்கி ஓடும்போது TMB ஆபத்தில்லாத பாதுகாப்பான கடன்களை கவனம் செலுத்துது.
ஓகே, அப்போ இப்போ அந்த உறங்கும் பீமன் விழுத்து விட்டதான்னு பார்க்க நாம எண்களை பார்க்கணும். சமீபத்திய காலாண்டு முடிவுகள்ல நிகர லாப வளர்ச்சி வெறும் 4.7% தான் காட்டியிருக்கு. இது எப்படி ஒரு விழித்தெழும் பீமனுக்கு அடையாளமா இருக்கும்? இது ரொம்பவும் சாதாரண வளர்ச்சி மாதிரி தெரியுதே. பீமன் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறானா?
<laughs> இதுதான் நம்பர்ஸ்ல இருக்கிற மாயாஜாலம். அந்த 4.7%ங்கிற தலைப்புச் செய்தி ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. போன வருஷம் இதே காலாண்டுல TMBக்கு ஒரே ஒரு முறை எதிர்பாராம 98 கோடி வாராக்கடன் திரும்ப வந்திருக்கு. அது ஒரு லாட்டரி மாதிரி. அந்த ஒரு முறை வருமானத்தை இந்த வருஷத்தோட ஒப்பிடும்போது தான் வளர்ச்சி கம்மியா தெரியுது.
அப்போ உண்மையான வளர்ச்சி என்ன? நாம எதை பார்க்கணும்?
நாம பார்க்க வேண்டியது வங்கியோட முக்கிய செயல்பாட்டு லாபம், அதாவது core pre provision operating profit. அந்த லாட்டரி காசை நீக்கிட்டு பார்த்தா வங்கியோட உண்மையான செயல்பாட்டு லாபம் கிட்டத்தட்ட 20% வளர்ந்திருக்கு. இதுதான் வங்கியோட உண்மையான ஆரோக்கியத்தை காட்டுது. 4.7% இல்ல, 20%. இதுதான் அந்த பீமன் விழித்தெழுவதற்கான முதல் அறிகுறி.
ஆஹா, இதுதான் விஷயமா? சரி, ஆனா அதே ரிப்போர்ட்ல நிகர வட்டி வரம்பு, அதாவது NIM குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. 4.25%ல இருந்து 3.83%க்கு குறைஞ்சிருக்கு. இது ஒரு கெட்ட செய்தி தானே?
ஆமா, இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். NIM, அதாவது நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்ங்கிறது ஒரு வங்கியோட லாபத்துக்கு ரொம்ப முக்கியம். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மளிகை கடைக்கு லாபம் எப்படி முக்கியமோ அப்படி ஒரு வங்கிக்கு NIM முக்கியம்.
அவங்க கடன் கொடுத்து சம்பாதிக்கிற வட்டிக்கும் டெபாசிட்ஸ்க்கு அவங்க கொடுக்கிற வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் தான் இது. இந்த மார்ஜின் குறையுதுன்னா லாபம் குறையுதுன்னு அர்த்தம். ஆனா வங்கியோட நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு மேல இது குறையாது, 3.8% அளவுல இது நிலையாகும்னு ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்காங்க. இது உண்மையான்னு அடுத்த சில காலாண்டுகள்ல தான் தெரியும்.
இவ்ளோ பலமான பேலன்ஸ் ஷீட்டு, 20% செயல்பாட்டு வளர்ச்சி இருந்தும் கிறிசல் மாதிரி ரேட்டிங் ஏஜென்சிகள் ஏன் இவங்களுக்கு A+ stable rating தான் கொடுத்திருக்காங்க? ஏஏ மாதிரி உயர்வான ரேட்டிங் ஏன் கொடுக்கல? ஏதாவது பிரச்சனை இருக்கா?
நல்ல கேள்வி. ரேட்டிங் ஏஜென்சிகள் டிஎம்பியோட மூலதன பலத்தையும் குறைவான வாராக்கடனையும் ரொம்ப பாராட்டுறாங்க. ஆனா ரெண்டு விஷயங்கள் அவங்க ரேட்டிங்கை உயர்த்த விடாம தடுக்குது. ஒன்னு, வங்கியோட அளவு. இது இன்னும் ஒரு சிறிய வங்கி தான். ரெண்டாவது, பல வருஷமா தீர்க்கப்படாம இருக்கிற உரிமையாளர்களிடையான தகராறு. இந்த பிரச்சனை வங்கியோட செயல்பாடை பாதிக்கலன்னாலும் ஒரு நிர்வாக குழப்பம் இருக்கிற தோற்றத்தை ஏற்படுத்துது. அதனால ரேட்டிங் உயர மாட்டேங்குது.
ஓகே, அப்போ கையில இருக்கிற இந்த பெரிய மூலதன சக்தியை வச்சுக்கிட்டு இப்போ அவங்க என்ன செய்ய போறாங்க? அவங்களோட எதிர்கால திட்டம் என்ன?
இப்பதான் அவங்க ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிதியாண்டோட முதல் பாதியில மட்டும் 22 புதிய கிளைகளை திறந்திருக்காங்க. இன்னும் 36 கிளைகளை திறக்க இலக்கு வச்சிருக்காங்க. அவங்களோட நோக்கம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம ஒரு பேன் இந்தியா வங்கியா மாறணுங்கிறது தான்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதுல ஒரு பெரிய சவால் இருக்கே. இன்னைக்கு தேதிக்கு அவங்களோட 73% கிளைகள் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தோட நம்பிக்கைய மையமா வச்சு வளர்ந்த ஒரு வங்கி எப்படி குஜராத்லயோ பஞ்சாப்லயோ போய் அதே மாதிரி வெற்றியை பெற முடியும்? இதுதான் உங்களோட மிகப்பெரிய சூதாட்டம் இல்லையா?
நிச்சயமா. இதுதான் உங்களோட மிகப்பெரிய சவால் மற்றும் வாய்ப்பு. ஒரு பிராந்திய சமூக வங்கியை எப்படி ஒரு தேசிய வங்கியா மாத்துறது? இதுக்காக அவங்க ஒரு புத்திசாலித்தனமான வேலையை செஞ்சிருக்காங்க. மணிப்பால் பல்கலைக்கழகத்தோட ஒப்பந்தம் போட்டு தமிழ்நாட்டுக்கு வெளியில இருந்து தமிழ் பேசாத அதிகாரிகளை வேலைக்கு எடுக்கிறாங்க. இவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க சொந்த மாநிலங்கள்ல இருக்கிற புதிய கிளைகளுக்கு அதிகாரிகளா நியமிக்கிறாங்க. இது மொழி மற்றும் கலாச்சார தடையை உடைக்க ஒரு நல்ல யுக்தி.
தொழில்நுட்பத்திலயும் 250 கோடி முதலீடு செய்யறாங்கன்னு படிச்சேன். இது எதுக்கு? HDFC, ICICI மாதிரி பெரிய வங்கிகளோட போட்டி போடவா, இல்ல உங்களோட பழைய சிஸ்டத்தை மாத்தவா?
ரெண்டுமே தான். அவங்க லோன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமை மாத்துறாங்க. இதனால கடன் கொடுக்கிற வேகம் அதிகமாகும். இன்டர்நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங்கை மேம்படுத்துறாங்க. இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல ஒரு நல்ல ஆப் இல்லாம ஒரு வங்கியால தாக்குப்பிடிக்க முடியாது. இது அவங்க தங்களோட பழமைவாத தோற்றத்தை மாற்றி ஒரு நவீன வங்கியா மாறுவதற்கான முயற்சி.
சரி, இந்த வளர்ச்சி பாதை, புதிய திட்டங்கள் எல்லாம் கேட்க ரொம்ப உற்சாகமா இருக்கு. ஆனா ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மாதிரி இதுல இருக்கிற அபாயங்கள் என்னென்ன? ஆய்வாளர்கள் எதை பத்தி எச்சரிக்கிறாங்க?
முதல் மற்றும் மிகப்பெரிய அபாயம் அவங்க தமிழ்நாட்டை மட்டுமே அதிகமா சார்ந்திருப்பது. இது ஒரு விவசாயி ஒரே ஒரு பயிரை மட்டும் நம்பி விவசாயம் பண்ற மாதிரி. அந்த ஒரு பயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா மொத்தமும் போயிடும். நாளைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பொருளாதார வீழ்ச்சியோ வெள்ளம் மாதிரி ஒரு இயற்கை சீற்றமோ வந்தா அது டிஎம்பியை கடுமையா பாதிக்கும்.
வேற என்ன அபாயங்கள் இருக்கு? அந்த உரிமையாளர் தகராற பத்தி சொன்னீங்களே, அதனால பெரிய பாதிப்பு இருக்குமா?
பண ரீதியா அதனால பெரிய பாதிப்பு இல்ல. அதிகபட்ச அபராதம் சில லட்சங்கள் தான். ஆனா அது ஒரு நிர்வாக சிக்கலுங்கிற மேகத்தை வங்கி மேலே இருந்து விலகாம பார்த்து கொள்ளுது. இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு விதமான தயக்கத்தை ஏற்படுத்துது. அது போக அவங்களோட கேசா விகிதம் ரொம்ப கம்மியா இருக்கு.
ஒரு நிமிஷம், கேஸானா என்ன? அதையும் கொஞ்சம் எளிமையா சொல்லுங்க.
கேசானா கரண்ட் அக்கவுண்ட், சேவிங்ஸ் அக்கவுண்ட், அதாவது நடப்பு கணக்கு மற்றும் சேமிப்பு கணக்கு. இதுதான் ஒரு வங்கிக்கு கிடைக்கிறதுலயே மலிவான பணம். ஏன்னா சேமிப்பு கணக்குக்கு அவங்க கொடுக்கற வட்டி ரொம்ப கம்மி. நடப்பு கணக்குக்கு வட்டியே இல்லை. TMB கிட்ட இந்த மலிவான கேசா டெபாசிட்கள் வெறும் 26-27% தான் இருக்கு. மத்த டெபாசிட்களுக்கு, அதாவது டேர்ம் டெபாசிட்ஸ்க்கு அவங்க அதிக வட்டி கொடுக்க வேண்டியிருக்கு.
இதனால இப்போ என்ன பிரச்சனை?
பிரச்சனை இப்போ தீவிரமாகி இருக்கு. ஏன்னா இந்திய வங்கித்துறையில ஒரு டெபாசிட் போர் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா வங்கிகளும் வாடிக்கையாளர்களின் டெபாசிட்களை ஈர்க்க கடுமையா போட்டி போடுறாங்க. அதிக வட்டி கொடுக்கறாங்க. இந்த மாதிரி சூழல்ல ஏற்கனவே அதிக வட்டி கொடுத்து டெபாசிட் வாங்குற TMBக்கு லாப விகிதம் நிம் இன்னும் குறைய வாய்ப்பு இருக்கு. இதுதான் இந்த வங்கியோட எதிர்முறையான பக்கம், அதாவது பேர் கேஸ்.
தங்கக்கடன் பத்தியும் ஒரு குறிப்பு இருந்ததே, அதுவும் ஒரு அபாயமா?
ஆமா, அவங்களோட விவசாய கடன்கள்ல பெரும்பகுதி தங்கக் கடன்கள் தான். இது பொதுவா பாதுகாப்பானது. ஆனா சர்வதேச சந்தையில தங்கத்தோட விலை ஒரு 20-30% சரிஞ்சா அவங்க கடனுக்கு பிணையமா வச்சிருக்கிற தங்கத்தோட மதிப்பும் குறைஞ்சிடும். அது ஒரு பெரிய பிரச்சனையா மாற வாய்ப்பு இருக்கு.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் அலசி பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
சுருக்கமா சொன்னா, நம்ம கிட்ட ஒரு இரும்பு கோட்டை மாதிரி பலமான நிதிநிலை, குறைவான வாராக்கடன், மிகச்சிறந்த சொத்து தரத்தோட ஒரு வங்கி இருக்கு. ஆனா சந்தை அதை நம்பாம ரொம்ப குறைவான விலையில வச்சிருக்கு. இந்த மொத்த கதையும் ஒரே ஒரு வார்த்தையில வந்து நிக்குது: செயல்படுத்துதல், எக்ஸிகியூஷன்.
அதாவது அவங்க போட்டிருக்கிற திட்டங்களை சரியா செயல்படுத்துறாங்களாங்கிறதுல தான் எல்லாமே இருக்கு.
சரியா, மிகச் சரியா. அவங்களோட பேன் இந்தியா விரிவாக்க திட்டம் வெற்றி பெறுமா? அவங்களால தொடர்ந்து அடுத்த 2-3 காலாண்டுகளுக்கு 14-15% வளர்ச்சியை காட்ட முடியுமா? அப்படி காட்டினா மட்டுமே சந்தை இந்த உறங்கும் பீமன் உண்மையிலேயே விழித்து விட்டான் என்பதை நம்பும். அது வரைக்கும் ஒரு விதமான வெயிட் அண்ட் வாட்ச் மனநிலையில தான் இருக்கும்.
இந்த ஆய்வறிக்கையோட இறுதி கணிப்பு என்ன சொல்லுது? அவங்க வாங்கலாம்னு பரிந்துரைக்கிறாங்களா?
ஆமாம், அவங்க வாங்கலாம், அதாவது பை என்ற பரிந்துரையோட தற்போதைய விலை 497 ரூபாயிலிருந்து 715 ரூபாய் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட 44% வளர்ச்சி. இவ்வளவு வலுவான நிதிநிலை கொண்ட ஒரு வங்கி அதோட புத்தக மதிப்புக்கும் குறைவா வர்த்தகமாகிறது சரியில்லை. அதோட உண்மையான மதிப்பு இதை விட அதிகங்கிறது தான் அவங்களோட வாதம்.
ரொம்ப நன்றி. இது ஒரு தெளிவான சித்திரத்தை கொடுக்குது. வங்கியோட பலம், பலவீனம், வாய்ப்புகள், ஆபாயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்.
இறுதியா இந்த ஆய்வு உங்களுக்காக ஒரு சிந்தனையை கிளப்பும் கேள்வியை விட்டுச் செல்லுது. TMB தன்னோட பிராந்திய எல்லையை தாண்டி வளர தமிழ் பேசாத ஊழியர்களை வேலைக்கு எடுக்கிறாங்க. இது ஒரு நூற்றாண்டு காலமா ஒரு குறிப்பிட்ட சமூக அடையாளத்தோட பின்னி பிணைஞ்ச ஒரு வணிகம் தேசிய அளவுல வளர முயற்சிக்கும் போது எழும் ஒரு முக்கியமான கேள்வி. தன்னோட அசல் பலமான அந்த சமூக நம்பிக்கையை தக்க வச்சுக்க அது தன்னோட அடிப்படை கலாச்சாரத்துல எதை தியாகம் செய்ய தயாராக இருக்கணும், எதை எல்லா விலை கொடுத்தாவது பாதுகாக்கணும்? இது டிஎம்பிக்கு மட்டுமல்ல, இந்த மாதிரி வளர நினைக்கிற பல நிறுவனங்களுக்குமான ஒரு பெரிய தத்துவார்த்தமான கேள்வி.